வரலட்சுமி விரதம், நவராத்திரி, தீபாவளி, வெள்ளி செவ்வாய்க்கிழமைகளில் லக்ஷ்மி பூஜை செய்கிறவங்களுக்கான ஸ்பெஷல் செட் இது. இந்த காம்போவோட டீட்டெயில் உங்களுக்கு தெரியணும்னா ஸ்க்ரீனில் தெரிகிற ரெண்டு நம்பரில் ஒரு நம்பருக்கு லக்ஷ்மி செட்டுன்னு வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணிங்கன்னா இதுக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்குறோம். இந்த காம்போவில் முக்கால் அடி ஸ்டீல் பிளேட்டில் விநாயகர் லக்ஷ்மி கும்பம் வாழ்க வளமுடன் ஸ்ரீ அட்சயம் தின பிளேட் மேலே மர மனை ஒன்று, கோலம் ஸ்டிக்கர் ஒன்று, அம்பாள் இருக்கிற இடத்துல நம்மளோட பூஜைகளின் பலனை எடுத்து கொடுக்குற ரொம்பவே விசேஷமான தன ஆதர்ஷன குபேர எந்திரத்தை வச்சுருக்கோம். பத்மாசனத்தில் சப்பளங்கொட்டி உட்கார்ந்துட்டு இருக்க இந்த லக்ஷ்மி நம்ம வீட்டில் நிரந்தரமாக உட்காருவா. லக்ஷ்மியை எந்திரத்தின் நடுவில் உட்கார வச்சுருக்கோம். ரொம்ப அழகான நேர்த்தியான லட்சணமான லக்ஷ்மி இவள், பவர்ஃபுல்லான லக்ஷ்மி. லக்ஷ்மி மூட்டைன்னு சொல்கிற மூட்டை ஒன்று கட்டியிருக்கோம். பச்சை துணியில் குபேரனை வசியம் பண்ணுற மூட்டை இது. இந்த மூட்டையை வைக்கிறதுக்காகவே பித்தளை டப்பா ஒன்றும் கொடுக்குறோம். இந்த மூட்டைக்குள்ள அஞ்சு சோழிகள், குன்றின் மணிகள், ஐந்து கோமதி சக்கரங்கள், ஐந்து குபேர காயின், ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் சஞ்சீவி புல் மூலிகை ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். இந்த மூட்டையை இந்த டப்பாலேயே நீங்கள் வச்சு மூடி வச்சுக்கலாம். ஆயிரம் வருடங்கள் ஆனாலும் உயிர் துடிப்போட இருக்கும் கணபதி புல்லுன்னு சொல்கிற சஞ்சீவி புல் ஒரு பேக்கெட் இந்த காம்போ கூடவே வரும். சஞ்சீவி புல்ல ஒரு துளி ஜலம் பட்டோன்னே அது அதோட உயிர் துடிப்பை காமிக்க ஆரம்பிக்கும். உங்களோட பூஜை அறை, பேக்கெட்டு, பணப்பொட்டி, கல்லாப்பொட்டி, ஆஃபீஸ் இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மூலிகையை வைக்கிறது நல்ல பலன் கொடுக்கும். உடம்பு சரியில்லாதவங்க தாயத்தாவும் இந்த மூலிகையை வாங்கி அணிந்து கொள்ளலாம். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி தண்ணி தெளித்து சஞ்சீவி புல்லை வந்து செக் பண்ணலாம். பித்தளை உருளி ஒன்றும் இந்த காம்போ கூடவே வரும். நீருக்கு கிரகிப்புத்தன்மை ஜாஸ்தி, நேர்மறை ஆற்றலை நிறைய வெளிவிடும் அப்படிங்கிறதுக்காக இந்த உருளியை ஆட் பண்ணியிருக்கோம். இதை நீங்கள் உருளியாகவும் யூஸ் பண்ணலாம், நெய்வேத்திய பவுலாகவும் வச்சுக்கலாம். ஒரு குட்டி அட்சய பாத்திரம் நம்ம வீட்டுக்கு உணவு பஞ்சமே வராமல் இருக்கும். அம்பிகையை துதிப்பாட ஒரு கனகதாரா புக்கு ஒன்று ஆட் பண்ணியிருக்கோம். தீபாவளி போன்ற பண்டிகைகளுக்கு இந்த மாதிரி இன்வெஸ்ட்மெண்ட்டை ஃபஸ்ட்டு ஆரம்பிச்சிங்கன்னா நன்மை.